ஹலோ எவ்ரி ஒன், நான் உங்கள் டேவிட். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த வியூ. இது எங்கன்னா மதுரை மதுரை அந்த எல்ஐசி பாலத்துக்கு ஆப்போசிட்லேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். வைகை ஆற்று. இது பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களே. அந்த கிளைமேட்டு, அதுக்கு கீழே இருக்க தண்ணி, அந்த மேலே இருக்க மேகம், அதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே கொஞ்சம் இந்த சைடு இந்த ஆற்றை கொஞ்சம் பாருங்கள். எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் நிறையா இருக்குது. நான் உங்களுக்கு இந்த இடத்துல நிற்கிறனால இந்த இடத்துல இருக்க குப்பையை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லா அசிங்கமும் அசுத்தமும் இங்கே தான் நிறைஞ்சிருக்கு. இந்த ஆறு இந்த ஆறு வந்து கொஞ்சம் கூட ஒரு டிசிப்ளினே இல்லாத ஒரு ஆறு. ஸோ நான் இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நானும் மதுரை தான். ஆனால் மதுரையை பற்றி வீடியோ போடுறவங்க எல்லாருமே மதுரையை பற்றி பெருமையாக பேசி அப்படி தான் வீடியோ போடுவாங்க. ஆனால் இங்கே வந்து நிறையா பிரச்சனையும் இருக்குது. அதை யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஊரோட பேர் கெட்டு போயிடும், நம்ம ஊர் கெத்து நம்மளுக்கு முக்கியம் அப்படின்ட்டு. மதுரையில் இது ஃபேமஸ்ஸு, அது ஃபேமஸ்ஸு, எங்கள் ஏரியா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு. ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் மதுரையோட லட்சணம் எப்படி இருக்குன்னு. எத்தனை குழி இருக்குது, எத்தனை மேடு இருக்குது, எத்தனை இடத்துல தோண்டி போட்டிருக்காங்க. ஒரு வீட்டுக்கு போனோம், அவசரத்துக்கு ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னா எத்தனை இடத்துக்கு நம்ம சுற்றி போகணும் அப்படின்றது இங்கே இருக்கிற மக்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர, சும்மா வீடியோ எடுத்து மதுரை எங்கள் ஊரில் நாங்கள் தான் ஃபேமஸ்ஸு, மதுரை வந்து அப்படி இருக்கும், இங்கே இது ஃபேமஸ், எல்லாமே ஃபேமஸ் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நிறைய குறைகளும் இருக்குது, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.